பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளோடு உருவாகியிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில்
எங்களாலே ஒன்றும் இல்லை. இது வந்து அவர் பிள்ளையாரே நினைச்சார், தான் இருப்பிடத்துக்கு தான் போகணும்னு நினைச்சார்.
எம்பெருமான் கற்பக விருட்சமாகத்தான் எல்லாருக்கும் அருள்.
வெளிநாட்டில் உள்நாட்டில் உள்ள அத்தனை ஜனங்களும் சேர்ந்து வெளிநாட்டாக்கள உதவிதான் கூட.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணம், குறிப்பாக உடுவில் பகுதியில் நிற்கிறோம். உடுவில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஆலயத்தில் நிற்கிறோம். நீங்கள் பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளோடு உருவாகியிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் இடம்பெற போகின்றது. கும்பாபிஷேகம் என்பது பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை இடம்பெற போகிற அந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக இந்த இடத்துல புலம்பெயர் தேசங்கள் இருந்து சரி, இங்கே இருந்து சரி, ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் சரி, எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. அதே இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் இடம்பெற போகின்ற இந்த மிகச் சிறப்பாக இடம்பெற போகின்ற இந்த கும்பாபிஷேகம் தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
கற்பக விநாயகர் ஆலயத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம்.
नानामन्त्रमाचमनीयं समर्पयामि।
கம்பீரமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அந்த ராஜகோபுரத்தை பார்க்குறீங்க. புதிதாக வர்ணங்கள் தட்டப்பட்டு அழகான ஒரு காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய அங்கே கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன.
वस्त्रम्
இனித்தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கும்ப நீர் ஊற்றப்படும் கும்பாபிஷேகம் இடம்பெறும். அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
ॐ युवा यज्ञोपवीतं सुपर्ज्योति ब्रह्मज्योतिर्वक्तामायोत्येकपादशिरसि बुध्नियोरौ त्रेणानीकेन भागिमा।
கும்பாபிஷேகத்துக்குரிய பூஜைகள் எங்காலே பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த யாகசாலையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்க அந்த கும்பாபிஷேகத்துக்குரிய கும்ப பூஜைகள் எல்லாமே காலை பொழுதினிலேயே பூஜைகள் எல்லாமே ஆரம்பமாகி தற்பொழுது கும்பாபிஷேகத்துக்குரிய ஆயத்த ஏற்பாடுகள், அந்த ஆயத்த பூஜைகள் வந்து அங்கே ஜாகசாலையிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த கும்பத்திற்குரிய தூப தீபங்கள் காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீர்கள். இப்பொழுது விநாயக பெருமான் இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரதானமான கும்பத்திலே தான் எழுந்தருளி இருக்கின்றார். அவர் எழுந்தருளை செய்திருக்கிறார்கள். இந்த கும்ப நீரானது இந்த பிரதான கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்ப நீர் அங்கே மூலஸ்தானத்திலே மூலவராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சென்றடையும் பொழுது இங்கே இந்த கும்பத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் அங்கே மூலவரில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடன் சேர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்ற அந்த சிறப்பான நிகழ்வுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகின்றோம். அங்கே நீங்கள் இப்போ பார்க்கலாம், தீபாராதனைகள் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. கும்பத்துக்கு அங்கே பிரதானமான கும்பத்திற்கு கற்பூர தீபாரதி பஞ்சாலாத்தி காட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க.
அதே சமயம் இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த கும்பாபிஷேக விழாவை மேலும் சிறப்பாக்குவதற்காக, கும்பாபிஷேகம் என்பதே ஒரு சிறப்பு வாய்ந்தது, அந்த விழாவினை மேலும் மெருகூட்டி சிறப்பு வாய்ந்ததற்காக இங்கே நீங்கள் ஈழத்தின் புகழ் கொடுத்த நாதஸ்வர வித்வானாக இருக்கக்கூடிய குமரன் அவர்களுடைய நாத சங்கமம் இந்த இடத்திலே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே காலை பொழுதிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. அப்படியாக அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி நீங்கள் அந்த ஒரு இனிமையான நாதஸ்வர இசை வந்து காலை பொழுதினில் இங்கே இசைத்து கொண்டிருக்க, அங்கே அதே சமயம் அங்கே கும்பங்களுக்குரிய பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த கும்பத்தை சுற்றி வந்து அங்கே பூக்கள் தூவப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தினம் உங்களோட ஆலயத்தில் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக இடம்பெற போகின்றது.
ஆமாம்,
எங்களுக்கு உங்களோட ஆலயம் தொடர்பாக சொல்லுவாங்க.
எங்களை ஆலயம் எனக்கு இப்போ 85 வயது. எங்களுடைய ஆலயம் ஒரு பக்தி பூர்வமான அருள்மிக்க ஒரு ஆலயமாகத்தான் விளங்குகிறது. ஏனென்றால் நான் இந்த நாட்டிலாம் பிறந்த நான் 1939ஆம் ஆண்டு நான் பிறந்த நான். பிறந்த காலம் வழக்கம் எம்பெருமானுடன் நான் இணைந்தே இருக்கிறேன். இன்ற காலம் வரை இணைந்திருக்கின்றேன். அவர் எனக்கு எல்லா விதமான அருளும் பாலித்திருக்கிறார். மற்றது அவர் ஒரு அந்த ஆலயத்துக்கு கற்ப பிள்ளையார் ஆலயம் மன்ற வந்தத்துக்கும் ரெண்டு விதமாக கருதுகிறார்கள். ஒன்று என்றால் கற்பக விருட்சம், கற்பக விருட்சம் போல் இடத்ததை பெருமான் எங்களுக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறார். மற்றது இன்னும் ஒரு சாரார் நினைக்கிறோம், அது எனக்கு தெரியாது. இந்த தாயாருக்கும் அப்பாற்பட்ட தாயாருடைய தாயார் இருந்த காலத்தில் ஒரு என்ன கற்பக பேச்சு கற்பகம் என்ற ஒரு அம்மா இருந்தது மண் கரீனம். அவ அந்த ஆலயத்தை எங்கட சந்ததியோட சேர்ந்தது. அப்படி ஒரு அம்மா இருந்தவாவும் அந்த அம்மாவுக்கு பேர் கற்பகம். அதே ஆலயம் கற்பக பிள்ளையார் என்று வச்சதாகவும் இருக்கலாம். ஆனால் இது என்ன எனக்கு அதை திடமாக சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் நினைக்கிறேன் எம்பெருமான் கற்பக விருட்சமாகத்தான் எல்லாருக்கும் அருள் பாலித்து கொண்டிருப்பதாக எனக்கு தெரிகிறது. அதைத்தான் சொல்லக்கூடிய இருக்கு.
ஆரம்பத்துல ஒரு சிறிய கோயிலாக இருந்திருக்கும்.
ஆமாம்,
இப்பொழுது ராஜகோபுரங்கள் எல்லாம் கண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலிருந்து இப்போது வளர்ச்சியை சொல்லுங்க.
நான் வந்து இந்த கோயிலில் இங்கே இருக்கல, சின்ன பிள்ளையா இருக்கையில் 8-9 வயதில் இந்த கோயிலையே நான் தீட்சை விட்டு இந்த கோயிலை சின்ன ஒரு, அதாவது ஒரு 2 அடி உயரத்தில் ஒரு மண் சிவர், அதுக்கு மேலே தகரம், மேலுக்கும் தகரம், ஒரு 6-7 அடியில் மூலஸ்தானம் போல அந்த இது, இங்கே ஒரு கொட்டகை, அது ஒரு மணிக்கூர், முன்னுக்கு ஒரு வேம்பு நின்றது, அந்த வேம்புக்கு பக்கத்தில் வைரவர், இவ்வளவுதான் இருந்தது. நானும் சாணி போட்டு நாங்கள் எல்லாம் மொழியை கழுவி நாங்கள் அதை பராமரித்து நானும் சிறுமி நண்பர்களுமாக சேர்ந்து அதை பராமரித்து கொண்டு வந்து நாங்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தற்பொழுது பிரதான கும்பத்துக்கு முன்னே நாட்டிய அஞ்சலி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நடன நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பூரண வாழ்வருள்வாயே பிரபு கணபதி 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 கணபதி.
षण्मुखानन्दनामधेयस्य जयराजसिंहं सरोजदेवी नाम्नायाः சின்னத்தம்பி ராஜரத்னம் நாமதேயஸ்ய ஐங்கரன் பாலகுமாரி நாம்னாயாः.
இப்பொழுது இங்கே பிரதானமான கும்பத்துக்குரிய அந்த பூஜைகள் எல்லாத்தையும் நிறைவு செய்து கொண்டு எல்லாரும் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்கிறார்கள். அங்கே ஆலயத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய யாகசாலையிலே இருக்கக்கூடிய யாகங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கும்பங்களுக்கு வந்து அந்த கும்பங்களை எடுத்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய தூபிகளுக்கு வந்து கும்பாபிஷேகம் இடம்பெறப் போகின்றது. அதே சமயம் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தூபிக்கும் கும்பாபிஷேகம் இடம்பெறப் போகின்றது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் பிரம்மாண்டமான ஒரு வாயில் பகுதி, கருங்கல் வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் இங்கே ஆலயத்துக்குள்ளே பிரம்மாண்டமாக காட்சி தரக்கூடிய இந்த ஆலயம் புதுப்பொலிவு பெற்று புத்துணர்ச்சியோடு காணப்படுகின்ற அந்த ஆலயத்தினுடைய அந்த தோற்றத்தை பார்க்குறீங்கள். இன்னும் இங்கே வேலைப்பாடுகள் செய்வதற்கு இருக்கின்றது. அப்படி இருந்தும் கூட இப்பொழுது நாங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சி தரக்கூடிய அந்த ஆலயத்தை பார்க்குறீங்கள். அங்கே கொடித்தம்பம், அதே சமயம் அங்கே மூலவராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான், இவருக்குத்தான் இங்கே இன்றைய தினம் கும்பாபிஷேகம் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் இங்கே இடம்பெற போகின்ற இந்த தூபிகளுக்குரிய கும்பாபிஷேகம் முன்னர் இடம்பெற போகின்றது. அதற்காக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே சுமந்து வரப்படுகின்ற அந்த கும்பங்களை வந்து நீங்கள் பார்க்கிறீர்கள். இங்கே பிரதானமாக முதல்ல வந்து மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அந்த தூபிக்கு மேலே வந்து அந்த கலசத்துக்கு வந்து கும்ப நீர் ஊற்றப்பட போகின்றது.
பிரகாரத்தினாலே
இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஊற்றும் காட்சியை வந்து நாங்கள் பார்க்க இயலாது. என்றால் இது ஆலயத்தினுடைய வெளிப்புறத்தில் இருக்கின்றது. ஆனாலும் வெளிப்பக்கமாக சென்றுதான் அங்கே கும்ப நீர் வந்து ஊற்றப்படுகின்றது. இங்கே கும்ப நீர் வடிந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே மூலஸ்தானத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்துக்குரிய அபிஷேகம் இடம்பெற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து அங்கே ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே இருக்கக்கூடிய மற்ற தூபிகளுக்கு அபிஷேகங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே மகாலட்சுமியினுடைய அந்த தூபிக்கு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கலசத்திற்கு வந்து கும்பநீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதே சமயம் அடுத்ததாக அங்கே நீங்கள் சந்தான கோபாலரனுடைய அந்த கலசத்துக்கு கும்பநீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து அங்கே முருகப்பெருமானுடைய அந்த கலசத்திற்கு கும்பநீர் ஊற்றப்படுகின்ற காட்சியை பார்க்குறீங்க. அப்படியாக இங்கே ஆலயத்தினுடைய உட்புறத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தூபிகளுக்குமான கும்பநீர் ஊற்றப்படுகின்ற காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். ஈழத்து வித்துவான்களுடைய தமிழ் நாதஸ்வரம் முழங்க அங்கே ஆலயத்தினுடைய உட்புறத்திலே தூபிகளுக்குரிய கும்பாபிஷேகங்களை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது வெளியாலே வருகின்ற அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஆயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த இடத்திலே இந்த கும்பாபிஷேக நிகழ்வை காண்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக இங்கே அதிகளவான பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. அதே சமயம் இப்பொழுது இங்கே பிரதானமான கும்பம் வந்து ஆலயத்தினுடைய வெளிவீதியை வலம் வந்து ஆலயத்தினுடைய உள்ளே வந்து அங்கே அதே சமயம் ஆலயத்தினுடைய வெளிவீதியை வலம் பொழுது ஆலயத்தினுடைய வீதிகளிலே இருக்கக்கூடிய கோபுரங்கள் அனைத்திற்குமான கும்பாபிஷேகமும் இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சிகளை வந்து நாங்கள் இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது அங்கே யாகசாலையிலே இருக்கக்கூடிய அந்த பிரதானமான கும்பம், விநாயக பெருமான் உருவேறி இருக்கக்கூடிய அந்த கும்பமானது அங்கே தூர்க்கப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்பொழுது அங்கே இன்றைய நாளுக்கான பிரதானமான நிகழ்வு கும்பாபிஷேகம், பிரதானமான கும்பம் விளம்பர ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றது, ஆரம்பித்திருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். சிரசுகளிலே தலைகளிலே அந்த கும்பங்களை சுமர்ந்து ஆலயத்தினுடைய வெளிவீதியை விளம்பரப் போகிறார்கள். இங்கே ஆலயத்தினுடைய வெளிவீதியை விளம்பரும் பொழுதே விநாயக பெருமானுடைய அந்த ராஜகோபுரத்தினுடைய கும்பாபிஷேகமும் இந்த இடத்துல இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சிகளையும் வந்து நீங்கள் தெளிவாக இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடியமாக இருக்கும். இங்கே நீங்கள் இப்ப பார்க்கக்கூடியமாக இருக்கும். மக்கள் தொடர்ச்சியாக இந்த விநாயகர் பெருமானுடைய அடியவர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இங்கே ஆலயம் நிறைந்த மக்களை பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம்.
சூழலிங்க ராஜகோபுர கும்பாபிஷேக மகோத்சவ சுபமுகூர்த்தோஸ்து ஓம் னம் நமஸ்தே கணபதய துமேவ பிரத்யக்ஷம்.
விநாயக பெருமானுடைய அந்த கம்பீரமான ராஜகோபுர கலசங்களுக்கு கும்பநீர் ஊற்றப்பட்ட அந்த காட்சிகளை பார்த்திருப்பீங்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே நீங்க பார்க்கக்கூடியமாக இருக்கும் நிலத்திற்கு வெள்ளை விரிக்கப்பட்டு இங்கே தூபங்கள் தீபங்கள், அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா சாமரங்கள் வீசிய சிறுமிகள் கூட இந்த இடத்திலே முன்னாலே சாமரங்கள் வீசிக்கொண்டு செல்ல அங்கே விநாயக பெருமான் கும்பத்திலே எழுந்து அழகாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பூக்கள் தூவப்பட்டு ஒரு பக்திமயமாக இங்கே தூபங்கள் காட்டப்பட்டு இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். மக்களும் நிறைய இந்த கும்பங்கள் வந்து இங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் வலம் வரும் பொழுது நான் முன்னர் சொன்னது போலே இங்கே ஆலயத்தினுடைய வீதியிலே இருக்கக்கூடிய இந்த கோபுரங்கள், தெற்கு வாயில் கோபுரங்கள் அப்படியாக நீங்கள் இங்கே பார்க்கலாம். இந்த கோபுரங்கள் அனைத்திற்குமான கும்பங்கள் அங்கே கும்ப நீர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கம்பீரமாக முன்னாலே யானை தும்பிக்கையை அசைத்துக் கொண்டு செல்ல விநாயக பெருமான் போலேயே தோற்றத்தை இருக்கக்கூடிய விநாயக பெருமான் போலேயே முகத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த யானை முன்னாலே கம்பீரமாக சென்று கொண்டிருக்க பின்னாலே மற்றது பசுக்கள் எல்லாமே அங்கே செல்ல கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக இடம் வந்து கொண்டிருக்கின்றது.
பின்னாலே குதிரைகள் தொடர்ச்சியாக குதிரைகள் பசுக்கள் என அங்கே அணிவகுத்து வர அங்கே கும்பநீர்கள் ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அந்த கும்பங்கள் எல்லாமே சிறப்பாக இந்த ஆலயத்தினுடைய வெளிவீதியை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
அதே சமயம் கும்பங்கள் இங்கே பக்தர்கள் புடைசூழ்ந்து வர அந்த கும்பங்கள் வந்து ஆலயத்தினுடைய வீதியை
வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் அந்த அற்புதமான காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல முன்னாலே குதிரைகளும் செல்லுகின்றன. ஒரு பக்திமயமான சூழலை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அடியவர்கள் எல்லாருமே ஆசார சீலர்களாக இந்த இடத்துல வருகை தந்து விநாயகர் பெருமானுடைய இந்த கும்பாபிஷேக காட்சிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கணும். உண்மையாவே இந்த கும்பாபிஷேகத்தை நேரிலே பார்ப்பது என்பது பார்த்தீங்கன்னா ஒரு வரம். ஏன்னா நாங்கள் வாழப்போகின்ற இந்த காலத்திலே கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு 50-60 வருடம் வாழ்ந்தால் கூட 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் என்பது குறைந்தது நாங்கள் ஒரு 3 அல்லது 4 தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில இன்றைய தினம் இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கக்கூடியவர்களும் கொடுத்து வைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப நீங்க பார்க்கலாம் அங்கே கும்பங்கள் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை. அதே சமயம் அங்கே அடியவர்களுடைய இந்த தாகங்களை தீக்குவதற்காக ஆங்காங்கே தாக சாந்தி நிலையங்கள், அதே மாதிரி இளைஞர்களுடைய இப்படியான செயற்பாடுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது அந்த இடத்துல ஆலய சூழல் பகுதியிலே. அதே சமயம் அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த யானை, வரவழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த யானையானது ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே சென்று அங்கே வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கிறீர்கள். அதே சமயம் இங்கே ஆலயத்தினுடைய வாயில் பகுதியிலே கும்பத்திற்கான வரவேற்பு அங்கே ஆளாத்தி காட்டப்பட்டு அதே சமயம் அங்கே பூக்கள் தூவப்பட்டு வரவேற்கப்படுகின்ற அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். மீண்டும் அங்கே கும்பம் நகர ஆரம்பித்திருக்கின்றது. அங்கே பிரதானமான கும்பம் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு எடுத்து வரப்படுகின்றது. ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நோக்கி அந்த கும்பமானது ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அங்கே மூலவராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு முன்னாலே பிரதான கும்பங்கள் அங்கே வைக்கப்பட்டு அங்கே பூஜைகள் இடம்பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. தற்பொழுது அங்கே கும்பத்திற்கு போட்டிருக்கக்கூடிய அந்த மாலைகளை விநாயகர் பெருமானுக்கு சாத்தி அங்கே அவருக்குரிய தீபாராதனைகள் காட்டப்பட்டு அதன் பின்னர் அங்கே கும்பம் நீர் ஊற்றப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் இந்த காணொலி ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில சமயங்களில் நேரிலே கூட பார்க்க முடியாத காட்சிகளை காணொலிகளூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு அற்புதமான கும்பாபிஷேக காட்சியை பார்த்திருப்பீங்கள். அங்கே விநாயகர் பெருமானுக்கு கும்பநீர் ஊற்றப்பட்ட காட்சியை நீங்கள் சிறப்பாக தரிசித்திருப்பீர்கள் நினைக்கிறேன். அதே சமயம் இங்கே பஞ்சமுக விநாயக பெருமானுக்கும் இங்கே தெற்கு வாயிலே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு கும்பாபிஷேகம் இடம்பெற போகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தினம் உடுவில் கற்பக விநாயகருடைய கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருக்கு. இந்த ஆலயம் தொடர்பாக சொல்லுவோம், இன்றைய கும்பாபிஷேக நிகழ்வு தொடர்பாக.
இன்னைக்கு கும்பாபிஷேகம் இதுக்கு முதல் சகல அபிஷேகங்களும் சகல நடந்து இன்றைக்கு கும்பாபிஷேகம் நல்ல திறம்பட எல்லாம் செய்து கலச அபிஷேகங்கள் எல்லாம் செய்து கடைசியாக இப்போ பிள்ளையாருக்கும் சரியான சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் செய்து முடிவடைஞ்சிருக்குது. இந்த கும்பாபிஷேகத்தை செய்கிறதுக்கு ஊர் மக்களும் எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட மக்கள்கள் எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ உதவிகள், பண உதவிகள் எல்லாம் செய்து இதை ஒப்பேத்துறதுக்கு எங்களுக்கு தோள் கொடுத்தது எல்லா மக்களும் தோள் கொடுத்தபடியாகத்தான் ஒரு தேர் இழுவட்ட மாதிரி வடத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இழுக்க முடியாது. அத்தனை சனங்களும் சேர்ந்து படம் பிடிச்சாதான் தேரில் ஓடும். அது மாதிரி தான் இவ்வளவு சனங்களுமா சேர்ந்து வெளிநாட்டில் உள்நாட்டில் உள்ள அத்தனை சனங்களும் சேர்ந்து கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் எல்லாருக்கும் நன்றியைத்தான் தெரிவிக்கணும். ஏனென்றால் இவ்வளவு ஒப்பேத்துறதுக்கு எல்லா மக்களின் உதவியால் தான் இது ஒப்புகிறது. மற்றது பிள்ளையாருடைய ஒரு கருணை. அவர் என்னென்றால் தான் தன் இருப்பிடத்துக்கு போகணுமென்ற அவர் நினைச்சு நாங்கள் பாலஸ்தாபனம் பண்ணி 6 மாதம் ஆயத்தங்கள் செய்து பிறகு இந்தியாவில் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த கட்டிடங்கள் இதுகள் அவ்வளோ சிரம்பட கட்டி இதை ஒப்பேத்தி இருக்கிறோம். ஒப்பேத்தின இது காரணம் வந்து இது எங்களாலே ஒன்றும் இல்லை. இது வந்து அவர் பிள்ளையாரே நினைச்சார், தான் இருப்பிடத்துக்கு தான் போகணுமென்று நினைச்சார். இருப்பிடத்துக்கு போகணுமென்று நினைச்சு தான் எல்லாரையும் ஊக்குவிச்சு அவர் அதை செய்து முடிச்சு தன் இருப்பிடத்துக்கு போய் சேர்ந்திருக்கிறோம். அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
குறிப்பாக இந்த விநாயகரை கற்பக விநாயகர் என்று சொல்வதற்குரிய காரணம் என்ன?
கற்பக தருவென்று தானே சொல்றது, அந்த காலத்திலேயே எல்லாம் இதுகளை சொல்றது. ஆனால் கற்பகம் என்றதுக்கு கனகாரணங்கள் இருக்குது. இது வந்து ஆதியில இருந்து எங்களுக்கு தெரியக்கூடிய காலத்திலே, எனக்கு இப்போ நியாயமான வயசு, அந்த எங்களுக்கு தெரிகிற காலத்திலேயே கற்பக விநாயகர் என்று தான் இருந்தது. நாங்கள் சின்ன அப்போ அதை நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ண இல்லையே தவிர அது அது இந்த மூல காரணம் என்னன்றதை எங்களுக்கே தெரியாது. எனக்கு 80 வயசு இப்போ ஆனபடியாக எங்களுக்கே தெரியாது. அதுக்கு முந்தின காலத்திலிருந்தே கற்பக விநாயகர் தான் இருக்குது. ஆனபடியாக அப்படியே எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்து மட்டும்தான்.
கற்பக விநாயகர் எவ்வளவுத்துக்கு சிறப்பு வாய்ந்தவர் இந்த ஊரை பொறுத்தவரையில, உங்களை பொறுத்தவரையில எவ்வளவுத்துக்கு சிறப்பு வாய்ந்தவர்?
அவருடைய சிறப்பு சொல்லிலே அடங்காது. ஏனென்று கேட்டால் இந்த ஊரில் மக்கள் நாங்கள் அந்த காலத்தில் எல்லா மக்களும் மிச்சம் கஷ்டப்பட்டவைகள் தான். கஷ்டப்பட்டு ஃபார்ம் தோட்டங்கள் வயல்கள் எல்லாம் செய்து கஷ்டத்துக்குள்ளே வாழ்ந்தாக்கள். அப்போ இந்த கோயில் ஒரு சின்ன குடிசையாக இருக்கிற காலத்தில், ஒரு குடிசையாக அதில் ஆலமரத்துங்களை இருக்கிற காலத்தில் நாங்கள் எல்லாம் அதில் தான் போய் கும்பிட்றது. ஒரு சின்ன குடுவேக்கில் விபூதி இருக்கும், பூச்சிக்கண்ணை அதில் கும்பிட்டுட்டு வர்றோம். அப்படி இருந்த காலங்களில் பிறகு மெல்ல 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 அந்த கோயிலை ஊர் மக்கள் மற்றது ஒரு சில பெரியார்கள் இருந்தவங்க. ஆதியில் முதல் இருந்தவர் மணியண்ணேன்னு சொல்கிறது, அவரை காவி மணியண்ணேன்னு சொல்கிறது. அவருடைய காலங்களில் நாங்கள் சின்ன இருக்கிற காலங்களில் இந்த சின்ன சின்ன கல்லுகள் எல்லாம் பொருத்தி அதுகளெல்லாம் சேர்த்து தான் கொண்டு சின்ன சின்னனாக சேர்த்து தான் சின்ன கட்டிடங்களாக துவங்கினவ. பேர்ந்து அவைந்த காலத்துக்கு பின்னால் பிறகு பேர்ந்து அதுக்கு பிறகு இருந்தாக்களும் கொஞ்சம் கொஞ்சம் வேண்டாம். அப்போ வெளிநாட்டு வசதிகளும் இல்லை, வெளிநாட்டுக்கு ஒருத்தரும் போனதும் இல்லை. இப்போ எல்லா ஜனங்களும் வெளிநாட்டுக்கு போக துவங்கின உடனே அவருடைய கருவியால் எல்லாரும் திரும்பியால் வெளிநாட்டுக்கு போன சனங்கள்லாம் எங்களுக்கு நியாயமான உதவி செய்தது. இந்த கோயிலை வளர்க்குறதுக்கு வெளிநாட்டு ஆக்கள உதவிதான் கூட. அதனால அந்த கோயிலை போற முடிஞ்சது. அது அவருடைய கருணையை தவிர வேறு யார்ட்டையும் இது இல்லை. நாங்கள் ஒரு தூண்டுகோலாக இருக்கிறோமே தவிர எல்லாம் அவர் நினைக்கிறார், அவர் தந்த இடத்துக்கு போகணும்னு அவர் ஒப்பரித்தது கோயில். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி ஐயா. உங்களுடைய பேரை சொல்லி முடிச்சு.
இந்த பேர் தம்பிராஜா நவீனச்சந்திரன், நான் கோயில் தலைவர்.
காணொலியை பார்வையிட்ட உங்களை எல்லாருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.